அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம எதை பற்றி சிந்திக்கிறோம் அப்படின்னா மனம். இந்த மனம் அப்படிங்கிறது என்ன, அதனுடைய இன்றைய நவீன காலத்தில் எப்படியெல்லாம் அதை தேடிக்கிட்டு அதனோட ஆராய்ச்சியெல்லாம் எப்படி நடந்துகிட்டு இருக்குது, இந்த உலகத்தில் சாதனை புரிந்த அனைத்து மனிதர்களும் மனதை செம்மைப்படுத்தியவர்கள் அப்படிங்கிறத சிந்திக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அறம் சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனால் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, மனம், அதாவது பொதுவாக நம்ம பேசிட்டு இருக்க முன்னாடி அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணும்டா அப்படிங்கிற ஒரு சொலவடை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக சொல்கிற வார்த்தைகள். ஆனால் மனசை பற்றி நம்மளுடைய சிந்தனையாளர்களை எப்படிலாம் சிந்திச்சிருக்காங்க, நம்மளுடைய தமிழ் சித்தர்கள் எப்படி அந்த அளவுக்கு சிந்திச்சிருக்காங்க, வள்ளுவர் என்ன சிந்திச்சிருக்காரு, வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். நான் வந்து பொதுவாகவே வந்து மனம், ஒரு மனிதனுடைய மனம் வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரியா இருக்கானா இருக்கிறது இல்லை. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு நேரம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருப்போம், ஒரு நேரம் ரொம்ப அப்படியே பாசிட்டிவாக இருப்போம், ஒரு நேரம் ரொம்ப தளர்ச்சி அடைஞ்சிருவோம். ஸோ அப்போல்லாம் நம்மளாம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு தேடல் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிடுறேன், எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத என்னை பற்றி நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி, இப்போ வந்து மனம் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்திருக்குன்னா, மனம் அப்படிங்கிறது ஒரு இயங்கு கருவி. நம்மளுடைய எண்ணங்கள், செயல், சிந்தனைகள், அனுபவங்கள், வெற்றி தோல்விகள், இது எல்லாத்துடைய கூட்டு தொகுப்பு தான் மனம். அந்த மனம் அப்படிங்கிறதுனால தான் மனிதன், மனதிலிருந்து வந்த வார்த்தை தான் மனிதன் அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா விலங்குகளுக்கு இந்த மனம் இருக்குது, ஆனால் அது இயங்கு கருவி அந்த அளவுக்கு இல்லை. அதனால அதோட சிந்தனைகள் அப்படிலாம் இருக்கிறது இல்லை. அது நினைவுகளை வச்சுக்கிட்டு மட்டும் அனுபவத்தின் அடிப்படையில் அது செயல்பட்டு இருக்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் கடந்த கால வாழ்க்கையை வந்து எதிர்கால கடத்துறதுக்கான ஒரு மனக்கருவியாக வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் நிறைய அறிவு மேம்பாடு அடைந்தவுடன் இந்த மனதை பற்றி நிறைய தேடியிருக்காங்க. உதாரணமாக நம்மளுடைய தமிழ் சித்தர்கள் நிறைய பேர் தேடியிருக்காங்க. அகஸ்திய முனிவர் பற்றி பாடல் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச பாடல். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் செபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு அகஸ்திய முனிவர் சொல்லுவார். ஸோ மனசு நம்மளுடைய புரிதலோடு வச்சுக்கிட்டோம்னா இந்த மந்திரங்கள்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த மனசு செம்மையாக ஆக்குறதுக்கு நிறைய மந்திரங்கள் சொல்ல வேண்டியிருக்குது. இதே மாதிரி நான் எப்போல்லாம் எனக்கு மனம் சோர்ந்திருக்கும் போதெல்லாம் நான் வந்து அதிகமாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு பாடலாக நான் வந்து இதை பதிவு பண்ணுறேன் உங்களுக்கு. நம்மளுடைய தமிழ் சித்தர்களே ரொம்ப அருமையான ஒரு சமத்துவ நாயகன் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்மளுடைய வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிற வள்ளலார் வந்து ரொம்ப அழகாக சொல்லுவார். இது வந்து நான் கல்லூரி படிக்கும்போது இது எனக்கு தமிழ் பாடத்தில் எனக்கு ஒரு பாடலாக இருந்துச்சு. நான் சும்மா என்னடா இவ்வளோ இதாக எழுதியிருக்காங்கன்னு சும்மா ஒரு முறை ரெண்டு முறை படித்தேன், அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் அடிக்கடி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, மனம் என்னும் பேய் குரங்கு மடைபயலே நீதான் மற்றவர் போல் என நினைத்து மரட்டாதை கண்டாய், இனமுற என் சொல்வழியே இருத்தேனில் நீ இங்கு சுகமாய் இருந்திடு, என் சொல்வழி ஆற்றிலே ஆனாலோ தினையளவு அதிகாரம் செலவோட்டேன் யார் என இங்கிருந்தாய், ஞான சபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நானே அப்படிம்பார். மனம்னா என்ன அப்படின்னா, அவர் பாருங்க பொதுவாகவே குரங்கு என்னடா குரங்கு மாதிரி சுற்றிக்கிட்டு எங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்கிற அப்படிங்கிறது. அப்போ வள்ளலார் என்ன சொல்றது, மனம் என்னும் பேய் குரங்குங்கிறாரு. பேய் அது அங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறது, சுற்றி தொங்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு சொல்லுவோம். நம்ம பேய் குரங்குங்கிறார். மனசை வந்து பேய் குரங்கோடு இது யார் வள்ளலார் சொல்றாரு. வள்ளலாருக்கே இந்த இதுனா நம்மளை மாதிரி சாமாந்திர மனிதர்கள்லாம் எப்படி நம்மளோட மனம் இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் சொல்ல தேவையில்லை, உங்க சிந்தனைக்கு விட்டுறேன். இந்த மனதை அடக்குவதற்கு வள்ளலார் சொன்ன பாடல் என்னை அடிக்கடி நான் சொல்லி பார்த்துக்கேன். மனம் என்ன பேய் குரங்கு மடை பயலே, எங்கேயாச்சும் அன்கொண்டோடா போனுச்சுன்னா மடை பயலே நீதான் மற்றவர் போல் என்னை நினைத்து, டேய் என்னென்ன சாதாரண நினச்சிக்கிட்டியா, நான் யார் தெரியுமா, இந்த ஞான சபை தலைவனுக்கு, இந்த இறை ஆற்றலுடைய மிகப்பெரிய தலைவனுக்கு நான் நல்ல புள்ள, ஞான சபை தலைவனுக்கு நல்ல பொண்ணு நானே, யார் என இங்கிருந்தாய், திணையளவு கொஞ்சம் இது கூட பிசுறுதலாமல் இருப்பேன், திணையளவு அதிகாரம் செலவு ஓட்டேன் அப்படிம்பார். ஸோ இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல். அதனால நானும் இந்த பாடலை வந்து அடிக்கடி சொல்லிக்கிறதுனால எனக்கு ஒரு உற்சாகம் பிறக்கும். ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதாவது நம்மளுடைய மனசை பற்றி நல்லா ஆழமாக சிந்திக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நோக்கம் என்ன, நம்மளுடைய என்ன இலக்கு என்ன, நம்மளுடைய என்ன கனவு வருது, அடிக்கடி சிந்திக்கிறது என்ன. விவேகானந்தர் சொல்லுவார், நம்ம தனிமையா இருக்கும்போது நம்ம என்ன சிந்தனைகள் வருதோ அதுதான் நாம அப்படிம்பார். நம்ம மனிதனுடைய சிந்தனைகளோட தொகுப்பா இருக்கிறதுனால நம்மளுடைய மனசை புரிஞ்சுக்கணும்னா நமக்குள்ள அடிக்கடி என்ன மாதிரியான சிந்தனைகள் வருது, நம்மளுடைய உள்ளுணர்வு என்ன சொல்றதுன்னு நம்ம ஆழமா சிந்திக்க வேண்டியிருக்குது, அதை செயல்படுத்த வேண்டியிருக்குது. அதாவது நம்ம வெளிநாட்டு அறிஞர் புளுட்டார் ரொம்ப அழகா சொல்லுவார், மனம் என்பது நிரப்பப்படுகிற பாத்திரம் அல்ல, பற்ற வைக்கிற தீப்பொறி அப்படிம்பாரு. ஸோ மனசை வந்து தீப்பொறி, ஒரு ஃபயர் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து எதுதான் இருந்தாலும் மனசை மட்டும் நம்பிக்கை விட்டு விட்டுறாத, மனசை தளர விடாத அப்படின்னு சொல்லுவார். எல்லாருமே சொல்லுவாங்க பொதுவாக மனசை முறையாக கையாள தெரிந்தால் இந்த வாழ்க்கையில நம்ம நினைக்கிற மாதிரி வெற்றி பெற முடியுங்கிறதா செய்தி. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருமூலர் வந்து மனசை பற்றி நிறைய பாடல்களை பதிவு பண்ணியிருப்பார். அது அப்படி ஒரு பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான பாடல். மாய தேரேற்றி மணப்பாகன் கைகூட்ட, மாய தேரேற்றி மணப்பாகன் கைகூட்ட, மாய தேரேற்றி மணப்பாகன் கைகூட்ட, மாய தேரேற்றி மயங்குபவை உணர், நேய தேரேறி நிமலன் அருள் பெற்றால் மாய தேரேறி அவன் இவன் ஆமே அப்படிம்பாரு. இந்த இடத்துல மாயத்தேர் எது, மணப்பாகன் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. மாயத்தேர்னு இந்த உலகத்துல நமக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே, அதாவது உடனடியே கிடைக்கக்கூடிய எல்லாமே மாயை. அது ஒரு நீண்ட கால திட்டங்களாக நம்ம மாய தேரேறி மணப்பாகன்கிறது யாரு? இந்த இடத்துல நம்ம வந்து நம்மளுடைய மனதை இயக்குகிற நம்மளோட கருவி நம்மளாக தான் இருக்கணும், நம்மளோட சிந்தனையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அழகாக சொல்றாரு. நேய தேரேறி நிமலன் அருள் பெற்றால், நிமலன்கிறது இந்த இடத்துல இறையாற்றலை சொல்றாரு, கடவுளை சொல்றாரு. நிமலன் அப்படிங்கிறது சிவன் கூட சொல்லுவாங்க. ஸோ சிவனுடைய அருள் கிடைச்சிச்சுன்னா மாய தேரேறி அவன் இவன் ஆமே, எது மாயை எது உண்மைன்னு தெரிஞ்சுக்க முடியும்னு அப்படி சொல்லுவார். ஸோ இது வந்து நம்மளுடைய திருமூலருடைய பாடல். இந்த திருமூலர் பாடல் வந்து நம்மளுடைய மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. மனசை எப்படி நம்மளுடைய புரிதலோடு இருந்துக்கணும்னு நம்ம சொல்ல முடியுது. அதுக்கடுத்து இப்போ நம்ம நவீன காலத்துல வந்து வாழ்ந்து மறைந்த வேதாத்திரி மகரிஷி ரொம்ப அழகா சொல்லுவார், மனதை அடக்க நினைத்தால் அலையும், அறிய நினைத்தால் அடங்கும் அப்படிம்பாரு. மனம் ஒரு இயங்கு கருவி. மனசை கண்ட்ரோல் பண்ணுறா கண்ட்ரோல் பண்ணா அடங்காது, அன்கொண்டராக ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கூட தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்து சிந்தனை ஆற்றல் ஓடிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு கனவு வரும். இதை நம்ம படித்து நம்ம அனுபவிக்கிறோம் ரெகுலராக. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம வந்து அதனுடைய வேலை போய் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு தான் வேதாத்திரி மகரிஷி சொல்லியிருப்பார். அதுக்கடுத்து பாரதியார் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைகூட வேண்டும் அப்படிம்பாரு. மனதில் உறுதி வேண்டும், மனசுல தான் உறுதி ஸ்ட்ராங்காக இருறா அப்படிம்பாரு. வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லுவார். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மனசை எப்படிலாம் வந்து நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்மண்ட் ஃப்ராய்டு மனசை பற்றி அதிகமாக ஆராய்ந்த ஒரு உளவியல் அறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்டு. அவருக்கு அதுக்கப்புறமேல தான் நிறைய சிந்தனை மாற்றங்கள் வந்துச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா conscious mind, pre conscious mind, unconscious mind அப்படின்னு மூன்று விதமாக மைண்டை பிரிக்கிறார். அதாவது மனசை பற்றி பிரிக்கிறார். உள்ளுணர்வு, it ego, super ego அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆழ்மனம், உள்மனம், நடுமனம் அப்படிங்கிறத சொல்கிறார் அவர். அதன் அடிப்படையில் தான் வந்து அவர் வகைப்படுத்துறாரு. அது ஒரு பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட். அதை பற்றி இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது. திருமூலரை கூட இன்னொரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, பார்ப்பான் அகத்திலே பால் பசு ஐந்துண்டு, மெய்ப்பாரும் இன்றி வைத்து திரிவன, மெய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பசு ஐந்தும் பாலாய் சொரியுமே அப்படின்னு ஒரு பாடல் சொல்றாரு. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பஞ்சபூதங்கள் அதனுடைய கூட்டு தொகுதியாக இருக்கிறது தான் நம்மளோட ஐம்புலன்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். அதனுடைய அடிப்படை தத்துவமாக இருக்கிறதா நம்மளுடைய ஐம்புலன்கள். அந்த ஐம்புலன்கள் வழியாக நம்மளுடைய பார்ப்பான் அகத்திலே பால் பசு ஐந்து உண்டுங்கிறாரு. கண், காது, மூக்கு, செவிகள் வழியாக நம்மளுடைய ஆற்றல் வந்து நிறையா அங்கங்கே போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவார். வள்ளுவர் சொல்லுவார், சென்ற இடத்து செலவிடாது தீதொருகி நன்றியின்பால் உய்ப்பது அறிவு. நம்மளோட மனம் எங்கேயாவது ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து எப்படி சென்ற இடத்து செலவிடாது, அந்த இடத்துல போய் நின்றாம தீதொறி நன்மை தீமை உணர்ந்து கொண்டு நன்றி நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதன் அடிப்படையில் நீ வந்து அங்கே போய் சரணடைஞ்சிரு, அங்கே போய் சேர்ந்துக்க அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். அதுக்கடுத்து இன்னொரு திருக்குறள் சொல்லுவார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பெற அப்படிம்பார். 1330 குறட்பாக்கள்லையும் நம்மளுடைய மனம் அப்படிங்கிறத முதன்மையாக ஒரு இயங்கு கருவியை வைக்கிறார். என்னதான் அறமாக இருந்தாலும், எத்தனை அறங்கள் சொன்னாலும் மனதளவில் நீ நல்லா ஒழுக்கமாக இரு, மனத்துக்கண் மாசு இல்லாமல் இரு, நேர்மையாக இரு, அடுத்தவங்களுக்கு உதவி புரியுற மாதிரி இரு அப்படின்னு நிறைய இடத்துல பாசிட்டிவிட்டி விதைக்கிறார். ஸோ மனம் அப்படிங்கிறத ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதல் நமக்கு தேவையாக இருக்குது. அதுக்கு நம்மளுடைய நிகழ்காலத்தில் நிறைய பாட்டு, நிறைய பாடல்கள்லாம் அதெல்லாம் வந்துருக்கு. இப்போ உதாரணம் சினிமா பாடலாம் நிறைய பற்றி பாடல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது கண் போன போகிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி உடையது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய மனசை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறதை விட புரிஞ்சுக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு, நல்ல சிந்தனையை சிந்திக்கிறதுக்கு நம்மளுடைய தமிழ் இலக்கியத்தில் நம்மளோட தமிழ் முன்னோர்கள், சான்றோர்கள், சித்தர்கள் நிறைய பாடல்களில் தொகுத்து சொல்லியிருக்காங்க. அதனை நம்ம சிந்திச்சு நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு நம்மளுடைய மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண், நம்மளுடைய அறங்கள் எல்லாம் சிறந்த அறமாக சொல்லப்படுவது மனசில் அழுக்கு இல்லாமல் உண்மையாக நேர்மையாக இருக்கிறது தான் அப்படிங்கிற சிந்தனையோடு இன்று அறம் விடைபெறுகிறது. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். வள்ளுவத்தை வாசிப்போம், வாழ்க்கையை நேசிப்போம். அனைவருக்கும் நன்றி.